14வது ஆடவர் ஹாக்கி இளையோர் உலகக்கோப்பைக்கான வெற்றிக்கோப்பை ஆக்கிப்பட்டி என்று அழைக்கப்படும் கோவில்பட்டியில் கனிமொழி எம்பி, மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமையில் உற்சாக வரவேற்பு. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் ஹாக்கி இந்தியா இணைந்து நடத்தும் 14வது ஆடவர் ஹாக்கி இளையோர் உலகக்கோப்பை போட்டிகள் நவம்பர் 28 முதல் டிசம்பர் 10 வரை சென்னை மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் நடைபெறுகிறது. இப்போட்டியில் இந்தியா உட்பட 24 அணிகள் கலந்து கொள்கின்றன. இந்த உலகக்கோப்பைக்கான வெற்றி கோப்பையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருவரும் கடந்த 5ஆம் தேதி அறிமுகப்படுத்தினர். இந்த வெற்றி கோப்பையின் பயணமானது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் உலகக்கோப்பை வரவேற்பு அளிக்கப்பட்டு இன்று தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வந்தடைந்தது. கிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள செயற்கை புல்வெளி ஹாக்கி மைதானத்தில் இந்த வெற்றி கோப்பையை கனிமொழி எம்பி வரவேற்று கோப்பையை அறிமுகப்படுத்தி ஹாக்கி விளையாடினார். விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், ஸ்ரீ வைகுண்டன் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ், மேயர் ஜெகன் பெரியசாமி, கோவில்பட்டி நகர்மன்ற தலைவர் கருணாநிதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தட்டுங்க, அந்த பாலை தட்டுங்க. மிக நேர்த்தியாக. Give a big hand. அனைவரும் பலத்த கரவொலி எழுப்புமாறு அன்போடு வேண்டுகின்றோம். சிறப்பு விருந்தினர்கள் பந்தினை தட்டி பாசிங் த பால் என்ற நிகழ்விலே இந்த ஹாக்கி விளையாட்டில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்ற நேர்த்தியான காட்சி.